Good morning teachers and students. இன்று நமது பள்ளியில் நடைபெற இருக்கின்ற கிராம அறிவியல் திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள நமது ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை இவ்விழாவிற்கு தலைமையேற்று நடத்துமாறு நம் பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நமது ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை நம்ம பள்ளியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். வானவில் மன்றத்தின் மாவட்ட கருத்தாளரும் மாவட்ட பொறுப்பாளரும் என்சிஎஸ்சி அமைப்பின் இயக்குனர் என்சிஎஸ்சி அமைப்பின் மாவட்ட செயலாளரும் மான திரு அவர்களை அவர்களை நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். என்சிஎஸ்சியின் பொறுப்பாளர் திரு முருகன் சார் அவர்களை நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அடுத்து நமது பள்ளிக்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது வானவில் மன்ற கருத்தாளர் திருமதி மீனா அவர்களையும் நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நமது நிகழ்ச்சிகளை படம் பிடிக்க வருகை தந்துள்ள நமது சிறப்பு அழைப்பாளர் திரு சத்யசீலன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். ஜெயசீலன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். மற்றும் உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இந்த விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி. தலைவர் அவர்களுக்கு நமது பள்ளியின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவித்து தஞ்சாவூர் அறிவியல் இயக்கத்தினுடைய மாவட்ட அமைப்பாளர் திரு முருகன் சார் அவர்களுக்கு நமது பள்ளியின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவித்து நமது என்சிஎஸ்சி இயக்கத்தின் அறிவியல் இயக்கத்தின் செயலாளர் அவர்களுக்கு நமது பள்ளியின் சார்பாக இந்த பொன்னாடை திருமதி மீனா அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து வருகிறோம்.
ஒளிப்பதிவு செய்ய வந்துள்ள நமது சிறப்பு அழைப்பாளர் ஜெயசீலன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவிக்கிறார். சார் வாங்க.
அவங்களுக்கு போடுங்கண்ணா, அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு போடுங்க.
இங்கே வாங்க. நமது தினமலர் நிருபர் அவர்களுக்கு நமது பள்ளியின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவிக்கிறார்.
இப்போ வந்து நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தலைமை உரையாற்றி பேசுவார். அமைதியா கவனி.
உடைய கிராமத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்ற நடுநிலைப் பள்ளியில் வானவில் மன்றம் கிராம அறிவியல் திருவிழாவானது இப்பொழுது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களையும் இருபால் ஆசிரியர்களையும் வருகை தந்திருக்கின்ற அதிகாரிகளையும் விளாங்குடி ஊராட்சி மாணவ செல்வங்களையும் விளாங்குடி ஊராட்சியின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று, கிராம அறிவியல் திருவிழா என்பது அந்த சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டு படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நான் இந்த பள்ளிக்கூடத்தில் படித்தேன். அதை விட என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பள்ளியில் படித்த மாணவன் என்பதை நான் பெருமையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
கைதட்டுங்க, நல்லா உங்களுக்கு முன்னாடி அவங்க போடுங்க.
கிராம அறிவியல் திருவிழானா நீங்கள் ஏதோ திருவிழா நினைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் எயித்து படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அறிவியலை பற்றி என்ன, நாங்கள் படித்த காலத்துலலாம் அந்த அறிவியலை பற்றி எங்களுக்கெல்லாம் என்னன்னே தெரியாது. நாங்கள் ஹைஸ்கூல் போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு லேபெல்லாம் தெரியும் போகணும். ஏன்னா இப்போ அது வந்து த நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எயித்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு லேபெல்லாம் கொண்டு வந்து அந்த பள்ளி அந்த பள்ளி குழந்தைகளுடைய திறமையை செயல்படுத்த வேண்டும், திறம்பட செயல்படுத்த வேண்டும். ஏன்னா இப்போ ஒன்றாவது படிக்கிற பிள்ளைங்க கூட செல்லு நோண்டிகிட்டு இருக்கு. செல்லுங்கிறது வந்து அவ்வளவு ஒரு அதாவது அத்தியாவசியமான பொருள் தான் அது. சில பேர் அனாவசியமாக அதை பயன்படுத்துகிறாங்க. சின்ன பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா பொழுதுனிக்கு அந்த செல்லில் கை வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு நோண்டிக்கிட்டே தான் இருக்குதுங்க. பாக்கி த கவனமெல்லாம் செல்லில் தான் செலுத்துதுங்க ஒழிய வேறு எதுலேயுமே செலுத்துறது கிடையாது. அந்த மாதிரி சிறு சிறு குழந்தைகளுடைய கல்விக்கு கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ இந்த எயித்து படிக்கிற ஸ்கூல்லெல்லாம் அறிவியல் கண்க இது வைக்கணும்னு சொல்லிட்டு செயல்பட்டு வருகிறது. அந்த அதே போன்று நம்முடைய கிராமத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பள்ளியிலும் இந்த அறிவியல் திருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மென்மேலும் வர வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அறிவியல் இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஐயா அவர்கள் இப்போ தற்போது நம்ம இந்த விழாவினுடைய சிறப்பை நமக்கு எல்லாருக்கும் சில வார்த்தைகள்ல சொல்ல போறாங்க. எல்லாரும் கவனிங்க, வாங்கப்பா.
தமிழகம் முழுவதுமே இன்று, அதாவது இந்த வாரம் பள்ளி மாணவர்களுக்கான விடுமுறை நாட்களை வந்து அவ வந்து வீணாக பொழுதை கழிக்கக்கூடாது என்பதன் நோக்கத்திற்காக தமிழ்நாடு முழுவதுமே வானவில் மன்றத்தின் சார்பாக பெரும்பாலான பள்ளிகளில் இது போன்ற நிகழ்வுகள், அதாவது எளிய அறிவியல் சோதனைகளை வந்து மீண்டும் மாணவர்களுக்கு செய்து காண்பிப்பது, மாணவர்களை வந்து அறிவியல் பக்கம் இழுப்பது ஈர்ப்பது என்பதற்காக வந்து தமிழக பள்ளிக்கல்வித்துறை ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வித்துறை வந்து வானவில் மன்றத்தின் மூலமாக மாணவர்களுக்கு எளிய அறிவியல் சோதனைகளை செய்து காண்பிக்க வேண்டும், அவங்க லீவு நாட்களை வந்து அவங்க பொழுதை வீணடிக்கக்கூடாது என்பதற்காக செஞ்ச இந்த திட்டம். இந்த திட்டம் வானவில் மன்றம் என்பது ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் நாள் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களால் திருச்சியில் வந்து தமிழ் ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட எழுநூற்றி பத்து எழுநூற்றி பத்து வானவில் மன்ற கருத்தாளர்கள் இங்கே வா இந்த நம்ம விளாங்குடி திருவையாறு ஒன்றியத்துடைய கருத்தாளர் திருமதி மீனா, இதே போன்று எழுநூற்றி பத்து கருத்தாளர்கள் வந்து தமிழகம் முழுவதும் இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு பள்ளிக்கு சென்று, அதாவது அவங்களுக்கு இருபது பள்ளிக்கூடம் கொடுத்துருப்போம், இருபது பள்ளிகளும் சென்று எளிய அறிவியல் சோதனைகளை வந்து செய்து காமிப்பாங்க. இதுதான் வந்து இந்த இதோட நோக்கமே. இந்த நிகழ்ச்சிக்கு இன்று தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும், அதே போன்று பள்ளியின் தலைமையாசிரியர் அம்மா அவர்களையும், அதே போன்று வானவில் மன்றத்துடைய அறிவியல் கணித கருத்தாளர் மாவட்ட கணித கருத்தாளர் திரு கோ பெருந்தேவி அவர்களையும், மீனா அவர்களையும், அதே போன்று என்னுடன் வந்துள்ள தியாகராஜன் மாவட்ட அறிவியல் இயக்கத்தின் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் மாவட்ட துணைத் தலைவர் திரு தியாகராஜன் அவர்களையும், பள்ளி ஆசிரியர் திரு மார்ட்டின் அவர்களையும், ஊர் பொதுமக்களையும், நிருபர்களையும், மாணவர்களையும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் சார்பாக மனதார பாராட்டி அன்போடு வரவேற்கிறேன், நன்றி கூறுகிறேன். இந்த அமைப்பு இந்த வானவில் மன்றமானது கடந்த இரண்டு ஆண்டுகள் முடிந்து மூன்றாவது ஆண்டில் எடு அடி எடுத்து வைத்துள்ளது. நாங்களே நினச்சோம், ஆரம்பத்தில் நினச்சோம் எப்படி இவங்க போய் ஸ்கீமை போய் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க, ஸ்கூலுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க அப்படின்லாம் நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அருமையாக வந்து செஞ்சிட்டு இருக்குது. அருமையான திட்டம். தமிழ்நாடு அரசு கடந்த இருபத்தி ரெண்டு ரெண்டாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆரம்பித்த திட்டம் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் உள்ள ஆறு, ஏழு, எட்டு வகுப்புகளில் வந்து நடைபெற்றது. எளிய அறிவியல் சோதனைகளை வந்து இந்த எஸ்ஆர்பி வந்து செஞ்சு காமிக்கிறாங்க. மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது, மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இந்த இந்த பயன்பாடுடைய வெளிப்பாடு எப்படின்னாக்கா, கடந்த மாதம் நம்ம தமிழ்நாடு முழுவதுமே அனைத்து பள்ளிகளிலும் சிம்பிள் சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டு மாணவர்கள் ப்ராஜெக்ட் பண்ணாங்க. அந்த பள்ளிகளில் செஞ்சதை வந்து ஒன்றிய அளவுக்கு கொண்டு வந்தாங்க. ஒன்றிய அளவில் செஞ்சதை செலக்ட் பண்ணதை வந்து மாவட்டத்துக்கு கொண்டு வந்தாங்க. இந்த தஞ்சை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த மாதம் மாவட்ட அளவில் வந்து போட்டி நடந்துச்சு, வானவில் மன்ற போட்டி நடந்துச்சு. அந்த போட்டியில் வந்து நமது திருவையாறு ஒன்றியத்தை சேர்ந்த பொன்னாவரை பள்ளி, அதே போல அதே போன்று திருவையாறு ஒன்றியத்தை சேர்ந்த மகாராஜபுரம் பள்ளி, மகாராஜபுரம் நடுநிலைப்பள்ளி, பொன்னாவரை நடுநிலைப்பள்ளி, மேலும் ஒரத்தநாடு ஒன்றியத்தை சேர்ந்த கக்கரைக்கோட்டை நடுநிலைப்பள்ளி, அதே போன்று தஞ்சாவூர் ஒன்றியத்தை சேர்ந்த மேல மானஞ்சிப்பட்டி மானஞ்சிப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தை நடுநிலைப்பள்ளி. இந்த நான்கு பள்ளிகளும் மாநில அளவில் நட விரைவில் நட நடைபெறவுள்ள மாநில அளவு வானவில் மன்ற போட்டிகளில் பங்கேற்க தயாராகிட்டாங்க. அவங்க தேர்வு பெற்றிருக்கிறாங்க என்பதை வந்து நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்வு எப்படி வருது, இவங்க எப்படி ப்ராஜெக்ட் வந்து சப்மிட் பண்ணாங்க, அடிப்ப அதுக்கு அடிப்படை காரணம் வந்து இந்த வானவில் எஸ்ஆர்பிகள் தான். இந்த வானவில் மன்றம் ஆரம்பித்ததுனால தான் இந்த மாணவர்கள் வந்து இந்த எளிய ஆறு ஏழு எட்டு வகுப்புகளிலே வந்து ஒரு ப்ராஜெக்டை வந்து தயார் பண்ணுற அளவுக்கு, எம்பிஎல் பிஹெச்டியில் தயார் பண்ணுற அளவுக்கு அந்த அந்த ப்ராஜெக்ட் பண்ணது போல் எளிய முறையில் வந்து சிம்பிளாக வந்து செஞ்சுருக்கிறாங்க. அதற்கு வந்து காரணம் வானவில் மன்றம் தான். இது தமிழ்நாடு அரசுக்கு வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து அது ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு செஞ்சுட்டு வருது. அந்த திட்டத்துக்கு நாம் ஊர் பொதுமக்கள் மற்றும் உள்ளாட்சி நிறுவன உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அனைவருமே வந்து அவங்களுக்கு வந்து முழு ஒத்துழைப்பை கொடுத்து இந்த வானவில் மன்றத்தை வந்து மேலும் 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 சிறப்பாக செய்வதற்கும் நமது மாணவர்கள் வந்து பயனடைவதற்கும் நாம் எல்லாருமே ஒத்துழைக்க வேண்டும் என கேட்டுக்கிறேன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இன்று நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் நமது மீனா அவர்கள் தண்ணீரில் விளக்கெறிதல், நெருப்பில்லாமல் எரிதல், மாய எழுத்துக்கள், யானைக்கு வால் வரைதல், சிறு விளையாட்டுகளான சின்ன சின்ன பானை பெரிய பானை, எத்தனை எத்தனை நண்பர்கள், கைத்தட்டுதல் விளையாட்டு, ஒற்றையன் இரட்டையன் போன்ற அனைத்து நிகழ்ச்சிகளையும் வந்து செஞ்சு செஞ்சு காமிக்க போகிறாங்க. இதன் மூலமாக இப்போ வந்து மாணவர்கள் வந்து இந்த லீவு நாளில் வந்து வெளியில் தேவையில்லாமல் சுற்றிட்டு இருப்பாங்க. இவனை வந்து ஒரு இடத்துல ஒருங்கிணைச்சு வச்சு அவனுக்கு வந்து அறிவியல் அறிவியல் விழிப்புணர்வு கருத்துக்களை வந்து கொடுக்க போகிறாங்க. சிம்பிள் சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டாக செஞ்சு காமிக்க போகிறாங்க. இதன் மூலமாக ஊர் மக்களுக்கும் மாணவர்களுக்கும் வந்து பெரிதாக பெரிய பயன் பயன் இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அறிவியல் இயக்கத்தின் தஞ்சை மாவட்ட துணைத் தலைவர் திரு தியாகராஜன் ஆசிரியர் அவர்கள் இப்பொழுது உங்களிடையே சிறப்புரையாற்றுவார்.
மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களுக்கும் மற்றும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அறிவியல் இயக்கத்துடைய மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், வானவில் மன்ற இங்கு காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கும் மேடம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஹை ஹைஸ்கூலில் வந்து அறிவியல் பட்டதாரி ஆசிரியர். நம்மளும் வந்து நிறையா பேருக்கு செஞ்சு கொடுக்க முடியுமா? ஏன்னா அறிவியல் பட்டதாரி ஆசிரியர்கள். இப்போ நம்ம வந்து அறிவியல் வந்து இப்போ எல்லாம் உங்களுக்கு என்ன பாடம் உங்களுக்கு விருப்பமான பாடம், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடம் என்ன பாடம்?
ஒரு ஒருத்தரும் ஒரு ஒன்று இருக்கும். ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ வந்து டெக்னாலஜி இப்போ வந்து ஒரு காலத்தில் என்ன பண்ணுறோம், படம் வந்து என்ன பண்ணுறோம், பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்ணுறோம், வந்து விஷுவலாக பார்க்கணும். இப்போலாம் உங்களுக்குலாம் நாங்கள் எஜுகேஷன் மாற்றணும். இப்போ என்ன என்ன பண்ணோம், பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் வந்து என்ன பண்ணுறோம், ஒரு திரையில் காமிச்சாதான் நீங்கள் வந்து படிக்கிறீங்க. இப்போ நம்ம செல்லை கொடுத்தா என்ன பண்ணுற வாட்டுக்கு என்ன எங்களுக்கு தெரியாத, நம்ம சார் சொன்ன மாதிரி டெக்னாலஜிகள்லாம் தெரியாது. அப்போ அந்த காலத்தில் நான் வந்து படிக்கும்போதெல்லாம் தெரியாது. இந்த காலத்தில் வந்து நல்லா வந்து இப்போ என்ன எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கிஃப்ட் ஒன்று தரப்போகிறோம். கவனி, எல்லாத்துக்கும் ஒரு கிஃப்ட் ஒன்று தரப்போகிறோம். நீங்கள் எடுத்து போகலாம் வீட்டுக்கு. ஆளுக்கு ஒரு பத்து பத்து ரூபா பணம் தரலாமா சார்? இப்போ நீங்கள் உங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா த தந்துடுவோம். இந்த பணத்தை நான் தரேன்ப்பா, விருப்பம் உள்ளவங்க எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு பந்தயம் ஒரு பந்தயம் கட்டுறேன். அந்த பந்தயத்தில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் எடுத்துகிட்டு போக முடியும். பத்து ரூபாய் கொடுத்துடலாம். ஏன் சார் சாருக்கு வந்து செலவு அதிகமாக அது அதிகப்படுத்தக்கூடாது, புரியுதா? இப்போ வந்து ஒரு பத்து ரூபா கொடுங்க சார். இருக்குங்களா? கொடுங்க. பார், சாரு கிஃப்டாக கொடுக்குறாங்க. என்ன இதை வந்து என்ன பண்ணலாம், நான் நான் கொடுப்பேன், பிடிச்சா நீ எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா சார்ட்டை கொடுத்துடணும். இருபது ரூபா சார் கொடுக்குறாங்க, இருபது ரூபா சார் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பணத்தை வந்து என்ன பண்ண போகிறேன், நான் விட போகிறேன். அதை பிடிச்சா எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப ஈஸி தானே? என்ன சார் விடுறதை போய் பிடிச்சி எடுத்து போகிறது பெரிய விஷயமா? அது ரொம்ப ஆச்சரியமாக சொல்கிறீங்க. விடுங்க சார், நான் எடுத்துகிட்டு போகிறேன். எடுத்து போகிறீங்களா? யார் ஃபஸ்ட்டு வரா? எனக்கு இந்த பணம் சார் இப்போ பணம் கொடுக்குறாங்கப்பா, அடுத்து நூறுரூவா தர்றாங்க. இப்போ வந்து வெறும் இருபது ரூபா நினைக்காதீங்க, அவங்க சாருக்கு செலவு வச்சு என்ன ஏப்பா ஒரு ஒரு பந்தயம் கை இப்படி வச்சுக்க, பிடிக்கக்கூடாது பணத்தை, பணத்தை பிடிக்கக்கூடாது. நானாக விடுவேன், நீ எடுத்து போய்க்கலாம். என்னப்பா இவ்வளோ கிட்டக்கு பணத்தை எடுத்து நல்லா ட்ரை பண்ணு. ரொம்ப இப்படி பணத்தை டச் பண்ணக்கூடாது, டச் பண்ணக்கூடாது, டச் பண்ணக்கூடாது, நீ டச் பண்ணக்கூடாது. சரி, வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கான் சார், எப்படியாவது பிடிச்சி போயிடலான்னு முடிவு பண்ணுறான். பிடிச்சி பக்கா பிடிக்க வச்சுக்க. ஆ பிடிச்சி போறியா? ஆ எங்கே பிடிச்சி பையனுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுற. இப்படி இப்படி இவ்வளோ கிட்ட வச்சு பிடிச்சிக்க. ஆ எங்கடா அது எக்ஸ்பெரிமெண்ட் செய்ய நேரம் வேணும்ப்பா. நீ இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. சரி, இவன் ரொம்ப தீவிரமாக வந்திருக்கான், எப்படி பிடிச்சிருவான் போல இருக்கு. சரி, உன்னால் பிடிக்க முடியல, ஒரு சான்ஸ் கொடுத்தான்னு கேட்குறான். எப்படியாவது பிடிச்சி போலான்னு முடிவு பண்ணிட்டான். காற்று அடிக்கக்கூடாது, டச் பண்ணாலே போதும்.
அதாவது இது ஒரு அறிவியல். என்னன்னு கேட்டினா, கவனி, இந்த பணத்தை விடுறது எனக்கு தான் தெரியும். ஆனால் உனக்கு என்ன பண்ணும், மூளை வந்து கட்டளையிடும். மூளை வந்து என்ன பண்ணும், பணத்தை விட்டுட்டாங்க பிடி அப்படின்னு கைக்கு கட்டளையிடும்போது ஜீரோ பாயிண்ட் ஒன் செகண்டில் கீழே இருந்துடும் பணம். இந்த மூளையிலேருந்து கட்டளை கைக்கு பிரவேசிக்கும் பொழுது அதுக்குள்ளே அந்த செகண்டுக்குள்ளே என்ன பண்ணுது, பணம் கீழே வந்துடும். அதை ஒன்றும் பிடிக்க முடியாது. இப்போ நீ பணத்தை விட்டால் கூட நானும் பிடிக்க முடியாது, யாருமே பிடிக்க முடியாது. அப்போ நானே ஒரு பணத்தை விட்டு நானே பிடிச்சிக்கலாம். ஏன்னா மூளையை வந்து எனக்கு ஆட்டோமேட்டிக் கட்டளை விட்டுருச்சு, பணத்தை விட போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் பணத்தை விட போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது. அப்போ விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுது, பணம் செகண்டில் கீழே வந்துடும். சரி, குண்டூசி வச்சுருக்கீங்களா டீச்சர்? ஒரு பலூனை உடைக்குவான், உடைச்ச போகிற ஒரே ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சும்மா நான் சும்மா வந்தேன், காலைல சார் சொல்லிட்டாங்க வந்தேன். சரி அதாவது ஒரு நினைவு நினைப்பாக ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த பலூனை குத்துனா உடையுமா உடையாதா? உடையுமா உடையாதா? என்னடா அது பலூன் உடையுது உடையாதுங்கிறீங்க. சரி கொண்டாங்க.
சார் இங்க இருக்கு சார், பலூன் இங்க இருக்கு.
சரி கொடுங்க.
கவனி கவனி
இப்போ கவனி, இந்த பலூனு பாரு, நான் குத்துனா மட்டும் உடையாது.
எப்படி
ஆனால் குண்டு ஷார்ப்பா இல்லையே.
சாப்பாடு நீங்களா இந்த இந்த டேப்பை வச்சு
ஆ
டேப் ஓட்டி.
இல்லையே. ஆ கவனி, இந்த பலூன் வந்து இடைவெளி விடும். ஆனால் அந்த பலூன் என்ன டேப்பு என்ன பண்ணுது, இழுத்து பிடிச்சிருது. இழுத்து பிடிச்சதுனால என்ன பண்ணுது, காற்று வெளில போக முடியல. அதிகமாக வெளில போனால் ஸ்லோவாக போயிட்டு இருக்கும். புரியுதா? அடுத்தது கவனி, இப்போ நிறைய உங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் செய்ய போகிறாங்க. இப்போ நீங்களே என்ன பண்ணுறீங்க, அறிவியல் பாடம் உங்களுக்கு வந்து விருப்பமான பாடம் தான், நல்லா படிக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணுறோம், செல்ஃபோனில் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, வந்து தேடி தேடி தான் பார்த்துருக்கோம்.
டீச்சர்
டீச்சர் காலையில சொல்லுங்க வந்து
இல்லையா? எல்லாருமே கூட டைம் பாஸ் தேடி தான் என்ன பண்ணுற, டைம் பாஸ்.
கவனி, கவனி.
இப்போ மேடம் என்ன பண்ணுவாங்க, நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் செய்வாங்க.
அவங்க என்ன
நான் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் செய்வேன், எனக்கு செய்ய தெரியும். இருந்தாலும் வந்து இப்போ அவசரமாக வந்தாலும் உங்களுக்கு என்ன பண்ணுது, செஞ்சு காமிக்க முடியல. எட்டாவது வரலையும் நிறைய எளிய எக்ஸ்பெரிமெண்ட், சிம்பிள் எக்ஸ்பெரிமெண்ட் நிறையா இருக்குது. புரியுதா? இப்போ வந்து ஒரு தீக்குச்சியை தண்ணியில் போட்டோம்னா அது என்ன பண்ணுது, தீக்குச்சியை மேலே எடுத்து வருது, தண்ணி விட்டு எடுத்துட்டு வரும். அது மாதிரி சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்லாம் இருக்குது. புரியுதா? இப்போ வந்து டீச்சர் அவர்கள் வந்து அரிய எக்ஸ்பெரிமெண்ட் செய்வாங்க. அதை
இப்போ நீங்க நோட்டு இல்ல பரவாயில்ல,
கவனிச்சுக்கோ. உட்காருமா. அம்மன்பேட்டை, என்னோட வீடு வந்து அம்மன்பேட்டையில இருக்கு. நான் வந்து மாசத்துக்கு ஒரு தடவை வருவேன் இந்த ஸ்கூலுக்கு. என்னோட வேலை அப்படின்னாக்கா வானவில் மன்றம் அப்படின்ற ஒரு தலைப்புல நான் பிள்ளைங்களுக்கு வந்து சிம்பிள் எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதாவது செயல்பாடுகள் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து இப்ப முன்னாடி நான் படிச்ச காலத்துல எல்லாம் பிள்ளைங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அறிவியல் கணிதமும் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிள்ளைங்க டென்த்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா சயின்ஸ்லையும் மேக்ஸ்லையும் ஃபெயில் ஆயிருக்கு நிறைய. நான் என்னோட நான் என்னோட செட்டில் சொல்றேன். நான் அப்போ சயின்ஸ்னாலே கஷ்டம், மேக்ஸ்னாலே கஷ்டம் அப்படின்னு சொல்லியே படிச்சுட்டு வந்தோம். இப்ப அதை மாத்துறதுக்காண்டி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, அரசு பள்ளியில மட்டும், இது எல்லா பள்ளியிலையும் கிடையாது, அரசு பள்ளியில மட்டும், கவர்மெண்ட் ஸ்கூல், ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும்தான் நாங்க வேலை பார்க்குறோம். எனக்கு ஒரு பத்தொன்பது ஸ்கூல் கொடுத்துருக்காங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு ஸ்கூல் தான் நான் வர முடியும். ஏன்னாக்கா ஒவ்வொரு அப்படியே ரொட்டேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். ஒரு அஞ்சு எக்ஸ்பெரிமெண்ட் எடுத்துட்டு வருவோம், நாலு சயின்ஸும் ஒரு மேக்ஸும் எடுத்துட்டு வருவோம். எப்படி செஞ்சு காமிப்போம் அப்படின்னாக்கா, ரொம்ப எளிய முறையில செஞ்சு காமிப்போம். எப்படின்னாக்கா, அப்படியே காஸ்ட்லியா நிறைய பொருளை விலை போட்டு வாங்குற பொருளா இருக்காது. நம்ம வீட்டுல இருக்கிற பொருள், ஒரு தீப்பெட்டி, ஒரு மெழுகுவர்த்தி, அந்த மாதிரி வா நார்மல் தண்ணி, அந்த மாதிரி எளிய வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு பென்சிலு, நம்ம யூஸ் பண்ற பென்சிலு, இந்த மாதிரி வச்சுதான் நாங்க வந்து என்ன பண்ணுவோம், எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு காமிப்போம். இப்ப பிள்ளைங்களை படிக்க சொல்லும்போது என்ன பண்ணுவோம், படிச்சோம் படிக்க சொல்லும்போது படிச்சு எக்ஸாம் எழுதும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, கொஞ்சம் மறந்துடும் பிள்ளைங்க. நம்ம அப்படியே மனப்பாடம் பண்ணி நடத்தி, டீச்சரோட வேலை என்ன பண்ணுவாங்க, நடத்திட்டு முடிச்சு கொடுத்துட்டு பாட படிக்க சொல்லிடுவாங்க. ஆனா நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, அதை எளிய முறையில செஞ்சு காமிக்கும் போது செஞ்சு காமிச்சிட்டு நாங்க நடத்துவோம். அதை பத்தி நடத்தும் போது அதுங்க மனசுல என்ன பண்ணும் அப்படின்னா, ஆழமா பதிய ஆரம்பிக்கும், ஈஸியா புரிய ஆரம்பிக்கும். ஓ, அப்ப இந்த பொருளெல்லாம் வச்சு இந்த மாதிரி செய்யும் போது பாடத்துல இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸியா அதுங்க வந்து மறக்காத சூழ்நிலையில வந்து சார் அங்க உட்கார வச்சுக்கோங்க சார். நான் வருவேன். பிள்ளைங்க எப்படி இருக்கு, மார்க் எப்படி எடுக்குது, நிறைய பிள்ளைங்க செண்டம் செண்டம் எடுத்திருக்க, நூத்துக்கு நூறு எடுத்திருக்கிறது எந்த சப்ஜெக்ட்ல அப்படின்னு டென்த்ல பார்த்தோம் அப்படின்னா, எதுல இருக்கும் பிள்ளைங்க, எதுல நிறைய இருக்கிறாங்க மார்க்கு, மேக்ஸ்லயும் சயின்ஸ்லயும் தான். மற்ற சப்ஜெக்ட்ல எல்லாம் அது ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. நூறு மார்க் அப்படின்னா எதுல இருக்குது, நிறைய மார்க் எதுல எடுத்து ஒத்துழைப்பு பிள்ளைங்களுக்கும் இப்போ நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் கொடுத்து டீச்சர் ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, சாக்லேட்டு இல்லை கிரீடம் எடுத்துட்டு போனேன். போய் வின் பண்ற பிள்ளைங்களுக்கு கிரீடம் வச்சுட்டு ஒரு பேனா பென்சில் இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தேன். டீச்சர் நிறையவே கொண்டுட்டு வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப உதவி செஞ்ச டீச்சர் பெருந்தேவி டீச்சர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஆசிரியர் அவர்களும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நான் கேட்டேன், எனக்கு பத்தொன்பது ஸ்கூல் இருக்கு, எந்த ஸ்கூல்னாலும் நான் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் ஏன் கேட்டேன்னா, சரி அப்போ விளாங்குடி நல்ல ஒரு கிராமமாக இருக்குது, டீச்சரும் நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க வரும்போதெல்லாம். அதனால நான் அவங்கள்ட்ட டீச்சர்கிட்ட கேட்டேன் நேராக, டீச்சர் இந்த மாதிரி உங்கள் ஸ்கூலுக்கு வரேன், வந்தாக்கா பிரசிடென்ட் இந்த மாதிரியெல்லாம் எஸ்எம்சி எல்லாம் சொல்லி எனக்கு வந்து நிறைய பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் வர சொல்லி சொல்றீங்களா அப்படின்னு சொன்னோன்னா, நான் செய்யறப்பா ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்கள்ட்ட சொல்லி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. டீச்சரும் வந்திருக்காங்க, எல்லாமே ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. அதோட சார் எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு பண்ற முருகன் சாரும் எனக்காக எனக்காக ஸ்கூலுக்காக வந்திருக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம ஆரம்பிச்சிருவோமா? மெட்ரிக் மேளா அப்படின்னு சொல்லி, மெட்ரிக் மேளா அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போ அதில் வந்து நம்ம எடை எடை போடுறது, அடுத்தது நம்ம நீளம் உயரம் அளக்குறோம்ல அந்த அளவை, அடுத்தது முகத்தல் அளவை அப்படின்னா தண்ணியெல்லாம் இருக்குல்ல, தண்ணியெல்லாம் நம்ம அளந்து ஊத்துறது எப்படி அப்படிங்கிறத மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நார்மலாக ஒரு ஃபன்னான விளையாட்டு தான், ஒரு ஜாலியான விளையாட்டு தான். இப்போ நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னாக்கா உருளைக்கிழங்கு வச்சிருக்கேன். நான் இதை வந்து ஏற்கனவே எடை போட்டு நான் வச்சிருக்கிறேன். நான் எனக்கு வீட்டிலேயே நான் எடை போட்டு நான் எழுதி வச்சிருக்கிறேன். இப்போ நீங்கள் யார் வேணால் சின்ன பிள்ளைங்க அவ்வளோவா சொல்லாது, பேரண்ட் தான் நான் கூப்பிட போகிறேன். யாராவது ரெண்டு பேர் இல்லை ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க வாங்க. இப்போ இது ரெண்டையும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா இப்படி கையில் தூக்கி பார்த்து எடை பார்க்க போறீங்க. சரியா? எடை பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக சொல்லணும். கரெக்டான அக்யூரேட்டாக கேட்கல. இப்போ இது வந்து ஒரு இரநூறு கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு இரநூத்தி பத்து கூட சொல்லலாம், இல்லை நூற்றி தொண்ணூறு கூட சொல்லலாம். அந்த மாதிரி கிட்டத்தட்ட யார் ஒரு குத்து மதிப்பாக யார் சொல்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி கிட்டத்தட்ட கரெக்டாக யார் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு வின் பண்ணுறவங்களுக்கு கிரீடம் போட்டு விடுவேன் நான். ஓகேவா? யார் வர்றீங்க? நீங்களா வந்துட்டீங்கன்னா
இன்னும் அஞ்சு இவங்க அஞ்சு பேர்ட்டையும் கொண்டு வந்து அவங்க யார் கரெக்டாக சொல்கிறாங்கன்னு பார்த்தல.
வந்துருங்க, எங்கே வந்துருங்க யாராவது ஒருத்தவங்க. இப்படி திரும்பிக்க. ஆ, எடையோ எடையோ வெயிட் வந்து எனக்கு தெரியும். ம் ம் நூற்றம்பது இருக்குமா? சரி, நூற்றம்பது இருக்குமா? சரி, பெரிய உருளைக்கிழங்கு அது. ஆ சரி, அவங்க தெரிஞ்சுக்காங்க. ஒரு அளவு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் இதோட உண்மையான அளவை சொல்கிறேன். இப்போ யார் நீ இவங்க கரெக்டாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்களே கெஸ் பண்ணிடுங்க. யார் கெஸ் பண்ணுவோமா? ஆ சரி, இப்போ பெரிய உருளைக்கிழங்கு எவ்வளோ அப்படின்னாக்கா முந்நூற்றி நாற்பத்தி ஆறு கிராம் இருந்துச்சு. இது எவ்வளோது? முந்நூற்றி நாற்பத்தி ஆறு கிராம்.
முன்னூத்தி
சின்னது எவ்வளோது? எவ்வளோ இருக்கும்?
முந்நூற்றி இருபதோ?
இது எவ்வளோ சொன்னாங்க?
ஐம்பது கிராம்.
ஐம்பது கிராம் சொன்னாங்க. இது எவ்வளோ? எழுபத்தி மூணு கிராம் இருக்குது. இது எவ்வளவு? எழுபத்தி மூணு கிராம் இருக்குது. நான் வீட்டில் என் பொண்ணு என்ன பண்ணுவோம், கடைக்கு போக சொல்லுவேன். கடைக்கு போயிட்டு இந்த இது மாதிரியே ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வரும். கால் கிலோ வாங்கிட்டு வர சொன்னோம்னாக்கா நான் வந்து திட்டுவேன், என்ன கால் கிலோவுக்கு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்போ தான் தெரிஞ்சிச்சு, வெயிட் போட்டோன்னே தான் தெரிஞ்சிச்சு எனக்கே. அப்போ ஒரு இந்த இந்த ஒரு உருளைக்கிழங்கே எவ்வளோ இருக்கு? கால் கிலோவுக்கு மேலே இருக்கு.
மேல இருக்கு.
கால் கிலோவுக்கு மேலே இருக்கு. ஓகேவா? கிட்டத்தட்ட யாரு கரெக்டாக சொன்னது அப்படின்னா, கிட்ட நெருங்கினது அப்படின்னாக்கா மாதேவி முந்நூற்றி பத்து சொன்னாங்க இது. ஓகேவா? வாங்க எல்லாரும். இது நூற்றம்பது சொன்னாங்க. சரி பரவாயில்ல, ஒரு ஓரளவுக்கு கிட்டக்க நெருங்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக சரி அவங்களுக்கு ஒரு கிரீடம் போட்டுருவோமா வின் பண்ணதுக்காக? ஆ சரி, கிளாப் பண்ணுங்க. நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்களா? சரி, போட்டோ எடுத்துக்கிறோம்ப்பா.
திரும்பமா.
திரும்பி நில்லுங்க. ஓகே.